மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த காலத்துல மிக சிறந்த பெண் மரியம் சலாமுன் அலைஹாண்டாங்க. என்னுடைய ஜமான்ல ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்துல மிக சிறந்த பெண் என் மனைவி ஹதீஜாண்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கொண்டு வந்து காட்டுறாங்க, அவதான் சிறந்தவன்றாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். சோ மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன அவங்கள்ட்ட உள்ள சிறப்பு? குர்ஆனை நீங்க பிரட்டி பார்த்தீங்கன்னா அவங்க உம்மா ரொம்ப அற்புதமா பெத்தெடுக்கிறாங்க. இன்னி நஸர்து மா ஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி என்றார். புள்ள வயித்துல அல்லாஹ் எங்கேருந்து அவ தெரிவு செய்றாங்கடா, அவ சொல்றா, யா ரப், நான் என் வயிற்றுல உள்ள புள்ளைய உனக்காக நேர்ச்ச வச்சு. அல்லாஹ் கபூல் பண்றது தாய் வயிற்றுக்குள்ள இருந்து. அந்த அம்மா இம்ரான் மனைவி உடனடியாக அவ பெத்தெடுக்கிறது மரியம், மரியம் என்று பேர் வைக்கிறாங்க. இன்னி சம்மைத்துஹா மரியம் இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்திஹா மினஷ் ஷைத்தான். உடனே ஷைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அதை கபூலாக்கி அப்படிப்பட்ட ஒரு புள்ளைய கொடுக்குறாங்க. ஸோ சொன்னதுக்கு பிறகு பார்க்குறாங்க, அவங்க நினைச்சாங்க ஆம்பளை புள்ளைண்டு. உடனே பார்க்குறாங்க, யாரோ இது பொம்பளை புள்ளையாச்சே, பொம்பளை நான் ஆம்பளை நினைச்சேன், பொம்பளை பரவாயில்ல, பொம்பளையும் பள்ளி அந்த காலத்துல பள்ளியில போய், பள்ளியண்டா இன்றைக்கு உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸால தான் கொண்டு போய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்றாங்க. அதான் பள்ளிவாசல். ஸோ அந்த பள்ளிவாசலை விட்டு அதுக்கு அந்த பக்கத்துல காடு. ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு உதிப்பு வருகிறது, மக்கானன் ஷர்கியா. உடனே அவங்க என்ன பண்றாங்கண்டா, கிழக்கு பகுதியில காட்டு பகுதியில முல்ல மறைகிறாங்க. அது ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியாது, குர்ஆன் சொல்லல, ரசூலுல்லாஹ் அதை பத்தி விவரமா பேசல. என்ன சந்தர்ப்பத்துக்கு காட்டுக்குள்ள போறாங்கன்னு தெரியாது. ஆனா காட்டுக்குள்ள அவங்க நுழையிறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா. அவங்க எல்லார்ட்டையும் இருந்து ஒரு ஹிஜாப் எடுத்துட்டாங்கண்டா, மறைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களை எல்லாத்தையும் பூட்டி அப்படியே ஃபுல்லா பூட்டி விட்டா நீங்க ஹிஜாப்ல இருக்கிறீங்க. இப்பவே ஹிஜாப் தான், நீங்க கொடுத்த உடுப்பு ஹிஜாப். அல்லது நீங்க உங்களை எடுத்து ஃபுல்லா ஒரு கவர் பண்ணி விட்டுட்டோம்னா நீங்க ஹிஜாப். நீங்க என்ன உடுத்திருந்தாலும் நீங்க மறைஞ்சிருந்தா நீங்க ஹிஜாப்ல இருக்கிறீங்க. சோ இத்தனை ஹிஜாப் திரை. அல்லாஹ் சொல்றா, மரமட்ட காட்டு பிரதேசத்துக்குள்ள போனோம்னு ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா. இவங்கள்ட்ட இருந்து அவங்க ஹிஜாபோட எடுத்திருந்தாங்க, யாருக்கும் தெரியாது, அவங்க திரையில மறைஞ்சிட்டாங்க. இப்பதான் அல்லாஹ் சொல்றான், எக்ஸாக்ட்லி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை டார்கெட் பண்ணி அல்லாஹ் நடத்துறப்பா லெசன். ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா ஃபதமத்தல லஹா பஷரன் சவியா. நான் இப்ப என்ன பண்ணேன் தெரியுமா? அவ நோக்கி ஒரு மனிதனை அனுப்பினேன். காட்டுல ஹிஜாப் எடுத்தாச்சு, தன்னன் தனிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, வயதுக்கு வந்துட்டாங்க. இப்ப நாங்க என்ன பண்ணோம்? ஃபதமத்தல லஹா பஷரா. குர்ஆன் இப்படி சொல்லியிருந்தா ஒரு மனிதனை அவர்களுக்காக ரெடி பண்ணி அனுப்பினோம். மஸ்ஸல லஹா பஷர், அவங்களுக்காக. அப்படி வரல குர்ஆன்ல. சவியா, பெர்ஃபெக்ட் மனுஷன், குறைபாடு உள்ள ஆள் இல்ல. சும்மா பார்க்க ஒரு ஆம்பளைண்டா அதுதான் ஆம்பளை. அல்லாஹ் சொல்றான் செவியாண்டா பெர்ஃபெக்ட், பெர்ஃபெக்ட் ஒரு ஆம்பளைய ரெடி பண்ணி யாருமே இல்லாத காட்டு பிரதேசத்துக்குள்ள தன்னந்தனியா உள்ள மரியம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இவர் வார.